இங்க ஏதோ தப்பு நடக்க போகுது, எல்லாரும் போயிடுங்க.
என் கணவர் ரொம்ப அதிகமா பார்ட்டி பண்றாரு, நண்பர்களோட கெட் டுகெதர் அப்படி இப்படின்னு போயிடுறாரு. அவங்களோட
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
பண்ணுது. சோ பார்ட்டி அதிகம் செய்யக்கூடிய கணவர்கள், கோபப்படக்கூடிய மனைவி.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா.
வீட்ல வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் என் ஒய்ஃப் இதெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி திட்டுறது.
ஓ,
எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் டெய்லி சண்டை. லைஃப்ல ஃபிகர், லவ், மேரேஜ் எதுவும் தேவையில்ல. நீ இப்படி கெத்தா இருக்கல, உன்ன மாதிரி தான்டா இருக்கணும்.
சார், அவங்களுக்கு முதல்ல வந்து நம்ம மனைவி விட்டு தனியா வந்துட்டோம்னு சந்தோஷம் வந்துடும் சார். கிடைக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கலாமே, வீட்டுல இல்லாத சந்தோஷத்தெல்லாம் இங்க என்ஜாய் பண்ணி முடிச்சிடலாமே அப்படின்னு.
என்ஜாய் பண்ணலாம்,
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
வெளியில நம்மள விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்.
இப்பதான் ரொம்ப பயமா இருக்கு.
ஏமா ஏமா, நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் பக்குவம் அடையலாமா? குழந்தைக்கு சமமாவே வாழ்ந்துட்டு
அந்த பார்ட்டில பார்ட்டிசிபென்ட் ஸ்கூல்ல ஏதாவது ப்ராப்ளம் வரலாம்.
மண்டே
கட்டுப்பாடு இல்லாத செலவு, அளவுக்கு மீறி குடிப்பது, அப்புறம் மனைவி பற்றி புரணி பேசுறது, எவ்வளவு முடியுமோ என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க கேட்ட
பார்ட்டியில வந்து நாங்க போறதே ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்றதுக்கு அதுக்கு தான் சார் போறோம்.
டேய், நீ இங்க இருக்கிறியா? நான் பிளாட்ஃபார்மா போய் சாப்பாடு விக்கிற மாதிரி சுத்திட்டு இருக்கிறேன்.
மச்சான் ஒரு கட்டி ஆரம்பிப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சு எங்க பிரச்சனை, எங்களுக்கு ஃபேமிலியில என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை, எல்லாம் நார்மலா பேசுவோம்.
கொஞ்சம் குடிப்பீங்க, கொஞ்சம் புலம்புவீங்க.
அவளை புடிச்சிருக்கின்றியா பிடிக்கலன்றியா தெரியல மச்சி, ஒரு கோட்டு சொல்ல.
ஒரு வைபாய் நம்மளும் ஹியூமன் தான்றதை பார்ட்டில தான் ஒரு ஃபன்னா பேசிட்டு இருப்போம். ஆனா ரொம்ப பொருளெல்லாம் பேச மாட்டோம்.
ஏய் சனி, கம்பத்துல உச்சா அடிக்கிற அனிமல் மாதிரி என்ன மேன் பண்ற?
இது ஆம்பளைங்க டான்ஸ் மேன்.
ஒரு ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார் அன்னைக்கு.
மர்க்கா சொல்லு.
ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார் அன்னைக்கு ஒரு நாள்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ரிபப்ளிக் டே தான் சுதந்திர தினம் உங்க ஊர்ல.
ஏன் இப்படி வளர்ற? ஏன் இப்படி வளர்ற? என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது தெரியுது.
அது குடியரசு தினம்
தெரியுது, நீ மூடு.
Sorry sir.
இப்ப எதுவும் பார்ட்டில இருந்து வரல?
இல்ல இல்ல.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஃப்ரெண்ட்ஸ்ட்ட புலம்புனா அப்படின்னா அவன் சேர்ந்து புலம்புவான்.
உண்மை நிறைய பேசும்.
ஓகே, ஓடிட்டு இருக்க வேண்டியதுதான். இதான் சார் பார்ட்டி, வேற ஒண்ணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு 10 பேரை பற்றி பேசுறது தான்.
நெக்ஸ்ட்
கல்யாணம் பண்ண ப்ரெஷர் ஒன்று, கமிட்மெண்ட் ப்ரெஷர் ஒன்று, என்ன லைஃப்பை பற்றி பேசுவோம் சார். நம்ம கடந்து வந்த நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவோம் சார்.
அசிங்கப்படுத்துறான் மச்சான் உன்னை. நீ எல்லாம் இந்த பீரை ஸ்கூலுக்கு போகும்போது வாட்டர் பேக்ல ஊத்தி போய் குடிச்சாண்டா.
பிசினஸ் டீலா பேச போறோம், அதனால ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி கிளம்புவோம் சார்.
ஏண்டி, நான் என்ன உன் புள்ள மாதிரி ஊர் சுத்திட்டு வரேன்? இந்த குடும்பத்துக்காக நாய் மாதிரி உழைக்கிறேன்.
கிளம்புவோம் சார்.
இது ஒரு தடவை ஓகே, ரெண்டாவது தடவை லேட் ஆகுது.
அந்த டீல் கொஞ்சம் தெரியாது, டீப் டிஸ்கஷன் போகுது.
ஹைகோர்ட்ல வர கேஸை மட்டும் வச்சு இந்த குடும்பத்தை நடத்த முடியுமா? உங்களுக்காக செங்கல்பட்டு கோட்டு, பூந்தமல்லி கோட்டுன்னு அலையிறேன்.
ஒர்க் இன்னும் முடியல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த டயத்தை இழுத்து கொண்டு வந்துடுது.
சரி விடுங்க, போயிட்டு நல்லபடியா வாங்க. நாளைக்கு ராத்திரியாவது வீட்டுக்கு வந்துருவீங்கல்ல?
அப்படி வர்றதா இருந்தா போன் அடிக்கிறேன்.
பார்ட்டிக்கு போகணும்னு சொல்ல மாட்டோம், வெளியே போகிறோம், கொஞ்சம் லேட் ஆகும் வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போய் சொல்லிட்டு தான் சார் போக வேண்டியது.
இன்னைக்கு ராத்திரி என்ன டின்னர்?
ஒரு டம்ளர் விஷம்.
ஓகேமா, நான் வர லேட் ஆகும், நீ சாப்பிட்டு படுத்துரு.
ஓகே.
நானும் எவ்வளோ காரணம் சொல்லிட்டேன் சார். எந்த காரணம் சொன்னாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க சார். எப்படி தான் தெரிய மாட்டேங்குது சார் இப்போ வரைக்கும்.
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
சொல்ல போதே நம்மளுக்கு ஒரு டோன் இருக்கும்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன். என்ன சொல்லுவ?
நீ சாப்பிட்டியாமா, நீ இதை வாங்கி தரவா, இது அப்ப தெரிஞ்சிடும் சார் நம்ம எதுக்கோ அடி போடுறாங்க.
கவனிப்பு கூட இருக்கும்.
நினைச்சேன், ஆட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போதே நினைச்சேன்.
காலையில எந்திரிச்சதுல இருந்தே நம்ம கிட்ட வந்து பிரியா சாப்பிட்டியா, என்ன பண்ற, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, கிச்சன்ல வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா, ஏதோ தெரியாம ஏதோ அவங்க மேல பண்ணிட்டோம் போல இருக்கு, கேர் பண்ணிட்டோம் போல இருக்கு, அதனால அவங்க வந்து ரிட்டர்ன்ல நமக்கு மேல ரொம்ப அதிகமா கேர் காமிக்கிறாங்க.
பாசம் சார் பாசம். அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட் இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லேபிள் இருக்கும் இல்லையா? சோ இவங்க கூட போனா ஓகே இருக்காது, ஆனா இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருந்தா கண்டிப்பா அங்க இருக்கும்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ஒரு பையனை நம்ம அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ மத்தவங்கள சொன்னா நம்ம விட மாட்டோம். அந்த ஒரு பர்சன் நேம சொல்லி அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு.
என் தங்கச்சி நம்பர் நான் ஸ்டோர் பண்ணக்கூடாது
சார்? அனிதா மேடத்தை அம்மா மாதிரிங்கிறான், இவன் பொண்டாட்டி தங்க புஷ்பத்தை தங்கச்சி மாதிரிங்கிறான்.
இவங்க இந்த பார்ட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா இவங்க முகம் எப்படி இருக்கும்?
அது அருவருப்பா இருக்கும், பிடிக்காது.
முட்டும் அவன் என் மூஞ்ச பார்த்து தானே வாந்தி எடுக்கிறான்.
What you mean?
குடிச்ச உடனே கண்ணு வந்து குட்டி ஆயிடும். அது வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு இப்படி பாப்பாங்க. டஸ்ட் பட்டுருச்சு, அதான் ஒரு மாதிரி. இப்போ ஓகேவா அப்படின்னு.
என்ன சார் கண்ணுல?
கண்ணுல ஏதோ டஸ்ட் விழுந்துருச்சு.
நம்ம ஜிஎம் கண்ணுல ஏதோ விழுந்துச்சா, கொஞ்சம் டம் கட்டி ஊதுங்க.
தோசை போடு சொல்றதுக்கு தோசை போடு சொல்லும் போது
யானை அல்ல, ஞானம். ஞானம் யானை யானை ஞானம் யானை. முடியல.
நான் வந்து உளறேன்னு நினைக்கிறியா? நாளைக்கு ஒரு 100 டைம்ஸாவது கேட்டிருப்பாங்க சார். ஆனா அவங்க உளறிட்டு தான் இருப்பாங்க.
என்ன பாக்குற துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப விடாது பாரு.
சாக்ஸ்லாம் கழட்டி அங்க அங்க தூக்கி போடுறது. பட் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தா பொறுப்பா ஷூவை கழட்டி எங்க வைக்கணுமோ அங்க வைக்கிறது, சாக்ஸை கழட்டி ஷூக்குள்ள வைக்கிறது, அந்த மாதிரி.
Is it?
கார்ல வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டே போறது. அப்போ மொபைல் கால் பண்ணோம்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க.
ராத்திரி வெளியே போக கூடாதுன்னு பொண்டாட்டி ஒரே டார்ச்சர்.
வந்துட்டு டென்ஷன் ஆகல. ஏர்லி மார்னிங் 6 o'clock வருவாங்க. அப்ப நைட்டு ஃபுல்லா நான் தூங்காம இருப்பேன்.
அடிக்கடி நைட்ல வீட்டுக்கு வராம இருக்கீங்களே, என்ன அர்த்தம்?
இந்த குடும்பத்துக்காக யார் உழைக்கிறது? யார் உழைக்கிறது?
போன் ஆஃப் பண்றேன்னு கேட்க வேண்டியது.
இல்ல கோவமா திட்டுறது, அந்த டைம்ல திட்டும் போதோ இல்ல வந்து பயப்படும் போதோ நம்மளுக்கும் ஒரு மாதிரி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நீங்க ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட குடிச்சிட்டு என்ஜாய் பண்றப்ப மனைவியிடமிருந்து ஒரு போனே உங்களுக்கு தொந்தரவா இருக்கு இல்லையா? நீங்க எங்க இருக்கீங்க, பத்திரமா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஆச்சான்னு ஒரு பொண்ணு நினைச்சுக்கிட்டே வீட்டுல தனியா உட்கார்ந்து இருக்குது. இந்த தொந்தரவு இதை விட பல மடங்கு பெரிய தொந்தரவு இல்லையா?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
சிஸ்டரோட தம்பிக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ அப்போ நலங்கு ஃபங்க்ஷன்ல அப்போ ஒய்ஃபோட கொடுக்குறாங்க. இவர் என் கூட இல்லை, இவர் பார்ட்டி பண்ண போயிட்டார்.
ஏண்டா பாலாஜி, காலையில நீ அங்க வர்றப்ப நல்லா தெரியற, திடீர்னு காணா போயிடுறியே ஏன்டா?
தாய் மாமா இவர் தான், இவர் தானே வேணும் நினைக்கணும். கப்பலா போவாங்க, கப்பலா ரிட்டர்ன் ஆவாங்க. நீங்க அப்படியே பார்ட்டியில ஜெல்லாயிடுறீங்க அப்படிங்கிறாங்க.
உன்னை வச்சுக்கிறேன்.
ஒரு நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம், இந்த படத்துக்கு போறோம் அப்படின்னு ஒரு கேட்கிறாரு அவர். நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கு?
மாட்டினாடா மானஸ்தன்.
ரீசன் இருக்குல்ல, ரொம்ப நாள் கழிச்சு நண்பர்கள் மீட் பண்றாங்க, நாங்க காஃபி ஷாப் போறோம், பழைய கதையெல்லாம் பேசுவோம், ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னா நீங்க ஓகே சொல்லுவீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வேண்டாம் தானே.
அவர் ஆபீஸுக்கு போகலாம், வீட்டுக்கு சாமான் வாங்குறதுக்கு கடைக்கு போகலாம்.
ஆமா ஆமா, ஆம்பளைங்களை கொத்தடிமையா வச்சிருக்கிற கேவலமான குடும்பம் தானே இது.
ஆக்சுவலா நாங்க லவ் மேரேஜ் தான். மேரேஜ்க்கு முன்னாடி இவர்கிட்ட நான் ப்ராமிஸ் வாங்கிட்டு தான், நீங்க ட்ரிங்க்ஸ் பண்ணவே கூடாது.
தண்ணி அடிச்சிருக்கியா?
குடிய உன்ட்ட சத்தியம் பண்ணிட்டணுமா?
ஆனா நீ இதை செய்ய வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காகவே நீ வெளியிலே போகாம உன்னை நான் தடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவான்.
கரெக்டா சொன்னீங்க.
இதுக்காகவே நான் அவங்க ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போனாலுமே கூட நான் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க போகணும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சார்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
அவரு தெரிஞ்சே ஒரு பொய்யை சொல்றாரு, அது பொய்ன்னு உங்களுக்கு தெரியுது, அதை வேற வழி இல்லாம நீங்க அக்செப்ட் பண்றீங்க. அப்ப இது எப்படி வாழ்க்கையே பொய்யா இருக்குமே?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
உண்மையை சொன்னா என்ன ஆகும் தம்பி?
சண்டை வரும்.
என் பொண்டாட்டிக்கு அடிக்கடி கோபம் வருங்க. கோபத்துல அவன் என்ன அடிக்க, என்ன அடிக்க என்ன அடிக்க, அவன் என்ன அடிக்க.
சொல்லு,
நீ திருப்பி அடிக்கிறதே இல்லையா?
ஃபேமிலி சீம்லெஸ்ஸா இருக்கணும்னா ட்ரஸ்ட்ல தான் நடக்கணும், பொய்யில நடக்காது.
நாம என்னப்பா செய்யறது? நம்ம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
அதாவது கொஞ்சம் ஆன்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்குது, நம்ம ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீல்.
என்னங்க தியான லெவலுக்கு போறீங்க, ஆத்மா கிட்ட பேசுற மாதிரி இருக்கா?
அடுத்த
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
அப்படி குடிச்சு அடுத்த லெவலுக்கு போன ஆட்கள்னு பெருசா யாருமே ரெஃபரன்ஸ் இல்ல. குடிச்சு கீழே போனவங்க தான் நிறைய இருக்காங்க இல்லையா?
இருடா வந்து கவனிச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல சார், குடிச்சு மேல போனவங்களோட ஆளோட ஹிஸ்டரியை அழிச்சிட்டாங்க சார்.
இல்ல இல்ல, குடிச்சு மேல போயிட்டான், மேல போனவன் நிறைய இருக்கான்.
இல்ல இல்ல,
என்னோட டீ
அவங்க வந்து கேட்டரிங் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சார். ஒரு 20 lakhs பயங்கர லாஸ்ல, சரியான வேலை இல்லாம லெவலை விட கீழே இறங்கி.
ப்ரூஸ் 20 க்ரோஸ்ங்கிறது இந்த பையனுக்கு டிப்ஸ் கொடுக்குற மாதிரி.
ஆன்லைன் லாட்டரியில பணத்தை நிறைய போட்டு அந்த ஆன்லைன்ல பணம் நிறைய எடுக்கலான்னு நிறைய சூசைட்லாம் நடந்துச்சுல, இதுக்கு பின்னாலையும் குடி.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
அப்ப ரொம்ப நிதானமாக கையாள வேண்டிய ஒரு விஷயம் குறித்து நிதானம் இல்லாமல் பேசும்போது ஐயோ ப்ராப்பரான ஒரு ப்ராசஸையோ பண்ணுவோன்னு எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
ஆஹா, சோனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ரீசெண்டாக தான் மேரேஜ் ஆயிடுச்சு. என்னோட ரிசப்ஷன் டே அன்னைக்கு. ஸோ இவர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டீல் பண்ணிட்டு இருக்காரு பார்ட்டியை பத்தி.
டேய் my God, treat வைடா, ட்ரீட் வைடா, ட்ரீட் வைடா, ட்ரீட் வைடா, ட்ரீட் வைடா.
ரிசப்ஷன்லயே ஆன்லைன்ல நீங்க லோன் வாங்கி பார்ட்டி பண்ண உங்களை ஊக்குவிக்கிற ஒரு நண்பர்
நெக்ஸ்ட்,
அவரோடு சேர்ந்து நீங்க நல்ல வாழ்க்கையின் முடிவுகள்லாம் எடுத்து போடுவீங்களா?
மச்சான், நீ எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கடா, ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையடா.
அவருடைய கல்யாணத்துக்கு, இப்போ என்னுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து குடிக்கிறாங்க.
சார் ஆல்ரெடி கொடுத்திருப்பாங்க, அதை வாங்கிட்டு கிவன் டு
ஆல்ரெடி கொடுத்திருப்பாங்கல்ல.
Give and take policy.
என்ன இலவு பாலிசோ?
எனக்கு தெரிஞ்சு பார்ட்டி அப்படின்றது வந்து போறோம், மனசு விட்டு நாலு பேர்கிட்ட பேசுறோம், அவ்வளவுதான்.
டேய் இங்க வா, இங்க வா. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ரொம்ப லோன்லியா ஃபீல் பண்றீங்க, அங்க போனா நீங்க யாரையாவது மீட் பண்ணலாம். ஆனா பார்ட்டி முக்கியமா தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தெரிஞ்சு அது தேவையில்லை.
அப்புறம் என்ன நீங்க வந்த
நண்பர்கள் அது எனக்கு தெரியும். இல்லைன்னா நான் இன்னொரு தடவை இந்த பார்ட்டிக்கு ஒன்று கூப்பிட்டு வரேன்.
முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
குடிகாரன் எந்த இடத்துக்கு போனாலும் எதுக்கு நீ குடிக்க தான் போறானே ஒழிய வேற எந்த காரணமும் கிடையாது.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு தொடக்கிறவியா.
பார்ட்டிங்கிறது தமிழ் அகராதியில் எடுத்து பார்த்தேன் நான். விருந்து, கூடல், சேர்ந்து உண்ணுதல், நடனமாடல் இருக்குது.